Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, உன் ஜெபம் நீ எதிர்பார்ப்பதை கொண்டு வர போகிறது. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் பண்ணுகிற ஜெபம் நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தை கண்டிப்பாக கொண்டு வர போகிறது. இப்போ நம்ம பைபிளில் சங்கீதம் 109வது அதிகாரம் 4வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை விரோதிக்கிறார்கள், நானோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். பாருங்க, நானோ ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தில் இருக்கிற ஒவ்வொரு தடையும் அகன்று போகணுன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜெபம் பண்ணணும். நம்ம ஜெபிக்கும்போது தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்க்கிற காரியங்கள் நிறைவேறும். நம்ம ஜெபிக்காமல் இருந்துட்டு நம்ம எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்பட்டோன்னா அந்த காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் வாய்க்காமலே போயிடும். அப்போது எங்கே ஜெபம் கேட்கப்படுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறீங்களா? ஆ பிரியமானவர்களே, ஆண்டவரை நோக்கி நீங்கள் பண்ணுகிற ஜெபம் கண்டிப்பாக ஆண்டவர் சமூகத்தை போய் எட்டும். இப்போ ஆண்டவர் கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் கடவுளா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது அப்படி இல்லைங்க. அவர் ஒரு உலக இரட்சகர். உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் அவர் இரட்சகராக இருக்கிறாரு. அனைத்து மக்கள் செய்த பாவங்களையும் அவர் அவருடைய கல்வாரி சிலுவையின் இரத்தத்தால் கழுவி சுத்திகரித்து அவங்க பிள்ளையாக மாற்றுறதுக்கு அவரால் முடியும். அப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம ஜெபம் கேட்கப்படணும். நம்ம ஜெபிக்கிற ஜெபத்தின் மூலமாக நம்மளுடைய தடைகள் அனைத்தும் மாறி நாம் எதிர்பார்க்கிற காரியங்கள் வாய்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் நம்ம ஆசைப்படுவது உண்டு. அதுக்காக நம்ம ஆண்டவர் சமூகத்தில் சில டைம் என்ன செய்வோம், ப்ரேயரும் பண்ணுவோம். ஆனால் அந்த ப்ரேயர் ஒரு நாளோ ரெண்டு நாளோ பண்ணுவோம். அதுக்கு பிறகு கண்டினியூவாக பண்ணுவோமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன். ஒரு சில நபர் கண்டினியூவாக அந்த ஜெபத்தை பண்ணுறதே என்ன செய்திருவாங்க, மறந்து போயிடுவாங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வேணும்னா, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்கணும் அப்படின்னா, நீங்கள் எதிர்பார்க்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதமும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விரும்பினீங்கன்னா, முதல்ல எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா, ஆண்டவரோடு பேசுகிற அந்த ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம அப்படி ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது ஆண்டவர் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் எதிர்பார்த்து இருக்கிற காரியங்களில் ஒரு பெரிய வெற்றியை தருவார். அப்போ அது என்ன காரியமாக இருந்தாலும் ஆண்டவர் அதை நிறைவேற்றுவார். வாழ்க்கையில் பயங்கர போராட்டத்தின் மத்தியில் நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். நம்ம நினைப்போம், ஐயோ அப்பா, நான் அந்த இடத்துல நான் வெக்கப்பட்டு போவேனோ அப்படின்னு சொல்லி சில டைம் நம்ம கலங்குறது உண்டு. ஆனால் ஆண்டவர் அந்த இடத்துலலாம் நம்மளை வெக்கப்படுத்த விடாத அளவு அவர் நம்மளை பாதுகாக்க வல்லவராக இருக்கிறாரு. எடுத்துக்காட்டுக்கு நம்ம சொல்ல போனோன்னா, கர்ப்பத்தின் கனி ஆசீர்வாதத்துக்காக நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் சமூகத்தில் காத்து இருந்துட்டு அது நடக்காத பட்சத்தில் இனி நம்ம வாழ்க்கையில் இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி ஒரு கரெக்டான ஒரு முடிவு தெரியாமல் வேதனையோட நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள் நீங்கள் வெகு காலமாக ஜெபிச்சுட்டு அது நடக்க முடியாமல் நடக்காமல் லேட்டாகி போன ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவர் இன்றைய நாளில் அழகாக உங்கள் வாழ்க்கையில் தடைகளை மாற்றி அந்த காரியத்தை வாய்க்க பண்ண போகிறார். இப்போ நம்ம ஆண்டவரை ஒருவேளை அறியாதவங்க நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வர, ஆண்டவர் நம்ம பண்ணின ஜெபத்தை ஆண்டவர் கேட்பாரா அப்படின்னு சொல்லி நீங்கள் சந்தேகப்படலாம். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் பண்ணுகிற ஜெபத்தை கூட ஆண்டவர் பிரியமாக கேட்பார். ஏன்னா ஆண்டவர் அனைவருக்கும் பொதுவான கர்த்தர். ஆண்டவர் உங்களையும் நேசிக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பாடுகள் உபத்திரவங்கள் அனைத்தும் மாறணும்னா நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணினாலே போதும். இன்னொன்று, நீங்கள் இப்போ நினைக்கலாம், நான் ஜெபம் பண்ண மட்டும் பண்ணுனா போதுமா அப்படின்னு சொல்லி.
ஜெபம் பண்ணணும், பட் ஆண்டவருடைய பிள்ளையாக நீங்கள் மாறணும். ஆண்டவருடைய பிள்ளையாக மாறும்போது அவர் உங்களுக்கு தகப்பனாக மாறுவார். அவர் புத்திர சுவிகாரத்தின் ஆவியை உங்களுக்கு ஆண்டவர் தருவார். அப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்கணும்னா நம்ம ஆண்டவர் சமூகத்தில் கேட்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அப்பா நாங்கள் உங்களை அறிஞ்சவங்கனாலும் சரி, ஆண்டவரை அறியாமல் இருக்கிறவங்கனாலும் நான் உங்கள் பிள்ளையாக மாறுறதுக்கு ஆசைப்படுறேன் ஏசப்பா, என்ன நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒவ்வொன்றையும் கேட்கும்போது ஆண்டவர் ஏசப்பா நீங்கள் எனக்கு அப்பாவாக இருங்க, அம்மாவாக இருங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஒவ்வொரு குறைகளையும் ஆண்டவர் சமூகத்தில் தெரியப்படுத்தும் போது அவரே உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஏன்னா நம்ம என்னைக்கு ஆண்டவர் சமூகத்தில் அவரை விசுவாசத்தோட, ஏசப்பா நான் உங்களை மட்டும் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, நீங்கள் என் வாழ்க்கையில் என் கடன் பாரத்தை முற்றிலுமாக மாற்றுவீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் கேட்டு செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் மாறும். நீங்கள் என்னென்னலாம் ஆண்டவற்றை கேட்டிருக்கீங்களோ அந்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும். வெகு காலமாக இது நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கி போய் இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறது, நீங்கள் ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது, நீங்கள் அவர்கிட்ட அதாவது பேசும்போது, ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் ஒவ்வொரு வார்த்தைகளையும் கவனிச்சிட்டு இருக்கிறாரு. உங்கள் மனசில் இருக்கிற பாரங்கள், வேதனைகள், அவமானங்கள், நிந்தனைகள் எல்லாமே ஆண்டவருக்கு தெரியும். நீங்கள் நினைக்கலாம் மனுஷனுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி, ஆண்டவர் உங்கள் மனசில் இருக்கிற பாரத்தை ஆராய்ந்து அறிகிற தேவனாக இருக்கிறாரு. அவர் உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களுக்கும் உலக இரட்சகராக இருக்கிறாங்க. கண்டிப்பாக உங்களை ஒரு நாளும் ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார், கைவிட்டுட்டு போகவே போக மாட்டார். அப்போது எனக்கு ஜெபம் பண்ண தெரியும், ஆனால் ஆண்டவருடைய பிள்ளையாக எப்படி மாறணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆசை இருக்குது, ஆனால் அது எப்படி மாறணும்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? எப்படி மாறணும் அப்படின்னா ஆண்டவரை உங்கள் இருதயத்துக்குள்ளே கூப்பிடுங்க. ஏசப்பா என் வாழ்க்கையை முழுவதுமாக உங்கள் கரத்தில் ஒப்படைக்கிறேன், நீங்கள் எங்கள் வாழ்க்கைக்குள்ளே வாங்க, எங்கள் கையை பிடிச்சிட்டு நீங்கள் நடத்தி செல்லுங்க, எங்கள் கூடவே எப்போவுமே இருங்க அப்படின்னு சொல்லி நம்ம உள்ளூர மனசுல இருந்து ஒரு பெரிய ப்ரேயரை பண்ணும்போது ஆண்டவர் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வருவார்.
நீங்கள் அவங்க பிள்ளையாக மாறுவீங்க. இன்னொன்று என்னென்னா, நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டு சில டைம் சில தவறுகளை நம்மளே செய்கிறது உண்டு. அந்த ஒவ்வொரு தவறையும் அவர் அறிஞ்சிட்டு தான் இருக்கிறாரு. வாழ்க்கையில் போராட்டம் இல்லாத வாழ்க்கை எதுவுமே இல்லை அப்படின்னே சொல்லலாம். அப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து அவரை இருதயத்துக்குள்ளே வர கூப்பிடும்போது அவர் உள்ளே வந்து ஆயத்தம் பண்ணுவார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சின்ன சின்ன தடைகள் நீங்கள் ஜெபிக்கிற ஜெபங்கள் மூலமாக மாறி போகும். ஆண்டவர் பர்சனாலிட்டி பார்க்குறது இல்லை, ஆண்டவர் பாரபட்சம் பார்க்குறது இல்லை, எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறாரு. ஆண்டவரை அறியாமல் மக்கள் இருக்கிற மக்களுடைய ப்ரேயரையும் ஆண்டவர் கேட்டு ரசிச்சுட்டு தாங்க இருக்கிறாரு. அவர் நம்மளை மறந்துடுவாரோ அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்க தேவையே இல்லை. இப்போ பைபிளில் அன்னாள் கர்ப்பத்தின் கனிக்காக யாருக்கிட்டையுமே சொல்லாமல் ரொம்ப என்ன பண்ணுறாங்கன்னா, ஆண்டவர் சமூகத்துக்கு வந்து ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறாங்க. ஆண்டவர் அந்த ஜெபத்தின் பதிலை கொடுக்குறாரு. என்ன ஜெபம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கர்ப்பத்தின் கனிக்கான ஜெபம். அந்த ஜெபத்தை அந்த அன்னாள் ப்ரேயர் பண்ணும்போது, ஆண்டவர் சமூகத்தில் போய் மனம் கசந்து அழும்போது, ஜெபிக்கும்போது அவங்க ஜெபம் கேட்கப்பட்டு அவங்களுடைய ஒவ்வொரு தடைகளும் மாறி ஆசீர்வாதமான வாழ்க்கையை ஆண்டவர் கட்டளையிடுவார். உங்கள் வாழ்க்கையில் எப்படி அன்னாளுக்கு ஆண்டவர் அவர் சமூகத்தில் போய் தெரியப்படுத்தி மனங்கசந்து அழுத அன்னாளுக்கு ஒரு அற்புதத்தை செய்தாரோ, அதே போல் உங்கள் வாழ்க்கையில் கடன் பிரச்சனை நிமித்தமாக இந்த கடனை எப்படி மாற்றுவேன், எப்படி நான் அடைக்க போகிறேன், என் வாழ்க்கையில் நான் வாழ்வா சாவாங்கிற நிலைமையில் நான் இருந்துட்டு இருக்கேனே, என் கடன் பாரம் என்னைக்கு மாறும், என் மன கவலை என்னைக்கு மாறும் அப்படின்னு சொல்லி நம்ம அங்கலாச்சிட்டு வேதனையோட இருந்துட்டு இருக்கலாம். உங்கள் கடன் பாரத்தை ஆண்டவர் மாற்றணும்னு நினச்சா கண்டிப்பாக மாற்ற முடியும். உங்கள் கடன் சுமையை அவர் நினைச்சார்னா அந்த சுமையிலேருந்து உங்களை வெளியெடுத்து கொண்டு வர முடியும். அதுக்கு நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளையாக மாறணும். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அவரை ஒரு சொந்த இரட்சகராக ஏற்றுக்க ஆண்டவர் நமக்கு வழி வைப்பார். நம்முடைய வாழ்க்கையில் அவர் நமக்கு சொந்த இரட்சகராக வரும்போது, அவர் நம்முடைய தகப்பனாக இருக்கும்போது, நம்ம வாழ்க்கையில் நம்ம ஜெபத்தில் கேட்கிற எதிர்பார்க்கிற ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் நடத்துவார். இப்போ ஆவிக்குரிய தகப்பனே தன்னுடைய பிள்ளை ஏதாவது ஒரு விதத்தில் தலை குனியக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்போது அந்த தகப்பனே தலை குனிய வைக்க மாட்டாங்க தன்னுடைய பிள்ளைகளை. ஆனால் ஆண்டவர் ஆவிக்குரிய கர்த்தர், ஆவிக்குரிய அப்பா அவங்க பிள்ளைகளான நம்மளை நம்ம கண்ணீர் வடிக்கிறத ஆண்டவர் விரும்புவாரா? கண்டிப்பாக விரும்பவே மாட்டார். அதனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்து ஜெபிச்சுட்டு இருக்கலாம், கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கலாம். அத்தனையும் ஆண்டவர் அறிஞ்சி உங்கள் வாழ்க்கையை ஒரு பெரிய சமாதானமும் ஒரு பெரிய சந்தோஷமும் உள்ள வாழ்க்கையாக மாற்றுவார். உங்கள் வாழ்க்கையை குறித்து நீங்கள் இனி கலங்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், வேதனைகள் எல்லாமே ஆண்டவர் பார்த்துக்குவார். ஏன்னா நீங்கள் இப்போ ஆண்டவருடைய பிள்ளை, சாதாரண ஒரு மனிதனுடைய பிள்ளை இல்லை. ஆவிக்குரிய தகப்பன், இந்த உலகத்தை படைச்ச தேவன் அவருடைய பிள்ளை. எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும், எந்த ஒரு துன்பம் வந்தாலும், என் அருமையான மகளே, என் அருமையான மகனே, உன் துன்பங்களையும் உன் கஷ்டங்களையும் நான் அறிவேன். உனக்கு எந்த ஒரு காரியத்திலையும் தடையாக இருந்தாலும் அந்த காரியத்தை நான் வாய்க்க பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வாக்கு தாராரு. வாக்கு தந்த தேவன் வாக்கு மாறாதவர். அவர் ஒரு சின்ன வாக்கு தந்தாலும் அதன்படி ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரையும் நடத்தி செல்லுவாங்க. அதுக்காக ஐயோ என்னுடைய வாழ்க்கையில் நான் எதிர்பார்க்கிறது எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்த நேரமாக நமக்கு சோர்ந்து போய் இருக்க அந்த சோர்வுகளை விட்டுட்டு, இன்றைக்கி நான் ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவர் எனக்காக யுத்தம் பண்ணுவார், என்னுடைய வேண்டுதலை ஆண்டவர் கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி விசுவாசிச்சுட்டு ஆண்டவர் சமூகத்தில் முற்றிலுமாக உங்கள் ஒவ்வொருவருடைய மன கவலைகள், பாரங்கள், வேதனைகள் அனைத்தையும் இறக்கி வைக்கும்போது நம்ம மனசில் ஒரு சந்தோஷம் பரப்பும். அப்போது நம்ம ஜெபங்கள் ஆண்டவர் கேட்பார். நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் ஆண்டவர் கேட்கிற தேவனாக இருக்கிறாரு. தனிமையில் இருக்கும்போது அவர் உங்கள் கூடவே இருந்து எத்தனையோ டைம் உங்களை ஆறுதல் படுத்தியிருக்கிறார் அல்லவா? உங்கள் கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்தும் அவரால் மாறும். ஒவ்வொரு நாளும் அவர் சமூகத்தில் இருந்து என்னென்ன வார்த்தைகளை ஆண்டவர் தாராரோ அதை நம்ம கேட்டு அதன்படி நடக்கும்போது நம்ம வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கும். தடைகள் நீங்கி அற்புதம் பிறக்க ஆண்டவருடைய பிள்ளையாக நம்ம மாறணும். நம்ம மாறும்போது நம்ம வாழ்க்கை ஆசீர்வாதமான வாழ்க்கையாகத்தான் மாறும். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு கஷ்டத்தையும் அப்பா நீங்கள் புரிஞ்சுக்கிங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. அந்த கஷ்டங்கள், அந்த துன்பங்கள், வேதனைகள் அனைத்தையும் அப்பா நீங்கள் மாற்றி போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. தடைகள் யாவும் தகர்த்தறிய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. ஜெபத்தில் நீங்கள் எதை கேட்குறீங்களோ அதை நான் செய்வேன் என்று சொன்னவரே, ஜெபத்தில் ஒவ்வொருவர் கேட்குற ஒவ்வொரு காரியங்களையும் அப்பா நீங்கள் அப்பா செயல்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அற்புதங்கள் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெபத்தின் மூலம் கேட்ட ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் இன்றைய நாளில் நிறைவேற்றுவார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.